மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஐப்பசி மாதத்துடைய முதல் வாரம், அதாவது அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 26 வரை வரக்கூடிய அந்த 7 நாட்கள் எப்படி இருக்க போகுதுன்றது பற்றி தானுங்க முழுமையாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் மகர ராசிக்கு மூன்றாவது பாவகத்தில் தைரிய ஸ்தானத்தில் வக்கரத்தில் இருக்கிறாருன்றது தான் எல்லாருக்கும் தெரியும். உங்கள் ராசியாதிபதி சனி பகவானுக்கு குரு பகவான் சாரம் கொடுத்துருக்கிறார். சாரம்னா நட்சத்திரம், சாரம் இல்லைன்னா சாஸ்திரம் கிடையாது. மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதான் அந்த மாதிரி சாஸ்திரம் ஜாதகத்துக்கு சாரம் முக்கியம். உங்கள் ராசிநாதன் ராசிக்கு மூணாவது பாவகம் தகரிய ஸ்தானத்தில் சகோதர ஸ்தானத்தில் குரு பகவானுடைய சாரத்தில் இருக்கிறார். குரு பகவானுடைய பார்வையும் படுது. குரு பகவான் தைரியஸ்தானாதிபதி அதிசாரத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய அற்புதமான தருணம். இந்த 7 நாட்களில் நடக்கக்கூடிய அதிசயங்களை மட்டும் சொல்கிறேனுங்க. உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் குரு நட்சத்திரத்தில் இருக்கார். குரு பகவான் குரு நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாரு அவருடைய சுயசாரத்தில். உங்கள் ராசிக்கு 10வது பாவகத்தில் இருக்கக்கூடிய சுபஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் குரு சாரத்தில் இருக்கார். உங்கள் ராசிக்கு 2வது பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் குரு சாரத்தில் இருக்கார். புதன் உங்கள் ராசிக்கு 5 6 குடையவரும் 9 குடையவரும் அவரும் குரு சாரத்தில். கிட்டத்தட்ட இந்த வாரத்தில் மட்டும் 8 கிரகங்கள் குருவுடைய சாரத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான தருணம். அதனால் முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய தடைகள் நீங்க போகுது. பொதுவாக அந்த மகர ராசிக்காரங்களை ஒருத்தரை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகணுன்ற எண்ணம் சுட்டு போட்டாலும் வராது. எந்த இடத்துக்கு போகணுன்றது எனக்கு தெரிஞ்சால் போதும், யாராவது உணர்த்தினா போதும், சொன்னால் போதும், அந்த இடத்துக்கு நான் போய் சேர்ந்துருவேன். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு குணம் என்னன்னா, ஏதாவது ஒரு வகையில் ஒருத்தருக்கு நல்லது செய்து தான் எனக்கு பழக்கம் இருக்குமே தவிர ஒருத்தருக்கு சங்கடம் செய்து எனக்கு பழக்கம் கிடையாது. உண்மைதானுங்க. மகர ராசிக்காரங்களால் நான் கெட்டுட்டேன்னு சொல்கிறதுக்கெல்லாம் கிடையாது. மகர ராசிக்காரங்க மற்றவங்களால கெட்டிருப்பாங்க, காசு பணத்தை ஏமாந்தோ இல்லை நம்பிக்கை ஏமாந்தோ ஏதோ ஒரு வகையில். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய 10வது பாவகத்தில் சூரிய மங்கள யோகம், புதன் ஆதித்ய யோகம், அருமையான நேரம். லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் சூரிய பகவானோட இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். தனகாரகன் சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்க்கிறாரு. அப்போ உங்கள் ராசியிலையும் குருமங்கள யோகம், குருமங்கள யோகம், புதனாதித்ய யோகம், சூரிய மங்கள யோகம், எத்தனை யோகங்கள் இருக்குன்னு பாருங்க. அப்போ இந்த 7 நாட்களில் மகர ராசியில் பிறந்த நண்பர்களுடைய மன அழுத்தம் நீங்க போகுது. மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. அனுபவித்து சொல்லுங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது என்னன்னா, அனுபவித்து சொல்லுங்க. முயற்சி மட்டும் இருந்தாலும் போதாது, இல்லை நேரகாலங்கள் மட்டும் நல்லா இருந்தாலும் போதாது. முயற்சியோட நேரகாலங்களும் சாதகமாக இருந்தால் தான் போக வேண்டிய இடத்துக்கு இந்த பிரபஞ்சம் கொண்டு போய் சேர்க்கும். உடம்பு மட்டும் இருந்தாலும் போதாது, இல்லை உசுறு மட்டும் இருந்தாலும் போதாது. உடம்பும் உசுரும் சேர்ந்து இருந்தால் தான் ஒரு மதிப்பு இல்லையா? இல்லைன்னா அதுக்கு பேர் வேற. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் நிமித்தமாக, வேலை நிமித்தமாக இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரியாகும். இந்த நேரம் மரியாதை நிமித்தமான ஒரு சூழல் வரும். வாங்கின இடத்துல கட்ட முடியல சாமி, இந்த நேரத்தில் என்னைக்கு இருந்தாலும் அதில் கட்டிவிடுவாருப்பான்ற நம்பிக்கையை ஏற்படுத்தும். இது வரைக்கும் இப்படி தான் இருந்தீங்க. 10 ரூபா கொடுத்து கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருந்தீங்க. இந்த 2 வருஷமாக வாங்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டீங்க. ஆனாலும் 10 ரூபா கொடுத்து இதில் தான் பொழைக்கணும், பொழைச்சி காட்டிடுவீங்க. 10,000 ரூபாய் கொடுத்தாலும் 10 ரூபா பொழப்பு தான் பொழைப்பீங்க. ஆடம்பரமாக இருக்கிற ஆளும் கிடையாது, அகலக்கால் வைக்கிற ஆட்களும் நீங்கள் கிடையாது. ஏதோ ஒரு கிரகம் பலவிதமான சங்கடத்தில் உங்களுடைய சூழ்நிலை உருவாயிடுச்சு. இந்த 7 நாளில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் சாதகமாக இருப்பதால் ஒரு சில நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுபோக திருமணத்தில் இருக்கிற தடைகளாக இருக்கட்டும், ஏன்னா குரு பார்த்தா கோடி புண்ணியமாச்சே, திருமணத்தில் இருக்கிற தடைகளாக இருக்கட்டும், புத்திர பாக்கியத்தில் இருக்கிற தடைகளாக இருக்கட்டும், முழுமையாக சரியாகிறதுக்குண்டான நேரம் இந்த நேரம், பயன்படுத்திக்கோங்க. போகாத இடத்துக்கு போனன்ற பேர், செய்யாத தப்புக்கு செஞ்சன்ற பேர், வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டுற சூழ்நிலை, இது எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துரும் இந்த பிரபஞ்சம். இந்த காலகட்டத்துக்காக தான் இத்தனை நாள் நான் காத்திருந்தேனுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு, நினைக்கக்கூடிய அளவுக்கு இந்த வாரத்தில் மாறுதல் ஏற்பட போகுது. மாற்று கருத்து கிடையாது. விவசாய நண்பர்களாக இருக்கட்டும், வியாபாரம் செய்கிற நண்பர்களுக்காக இருக்கட்டும், இல்லை டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறேனுங்கன்னு சொல்லக்கூடியவங்களாக இருக்கட்டும், 100% இது பிரமாதமான ஒரு சூழ்நிலை. மகர ராசியில் பிறந்தவங்க வாழ்க்கை சரியில்லாமல் மறுமணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க, ஒரு முறைக்கு 2 முறை கல்யாணம் பண்ணிவிட்டேனுங்க, ஆனால் திருப்திகரமாக இல்லைங்க வாழ்க்கை. 2 கல்யாணமும் விவாகரத்து ஆயிடுச்சுங்க, இப்போ 3வதாக மறுமணம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேனுங்க, செட் ஆகுமா? இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளால் நிச்சயம் மாறுதலும் மாற்றங்களும் வர்றது உறுதி, அதில் மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா இந்த திருமண ஸ்தானாதிபதி மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். சந்திரனுடைய வீட்டில் குரு ஐன சுகஸ்தானாதிபதி. சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 8வது பாவகத்தில் இந்த வார தொடக்கத்தில் இருந்தாலும் 9வது பாவகம், 10வது பாவகம், 11வது பாவகம் கிட்டத்தட்ட இந்த 7 நாளில் உங்களுடைய ராசியை தொட்டுடும். இது எல்லாமே நமக்கு ஒன்று போல் இருக்கிறதுனால, ஒரே கோர்வையாக வர்றதுனால இந்த 7 நாட்களில் சாதிப்பது உறுதி. சம்பாதிக்கிறதுன்றது எல்லாரும் எல்லா நேரத்துலையும் செய்கிறது தானுங்க, சாதிக்கிறது அப்படி கிடையாது பாருங்கள். இது சாதிக்கிறதுக்கு உண்டான நேரம் ஐயா, சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரங்களுக்கு மட்டும் நான் ஒரு விஷயம் சொல்லலைங்க, எல்லாருக்கும் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒருத்தருடைய வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன் இந்த சாதக புத்தகத்தில் எழுதி கொடுக்குறேனுங்க. இது நான் வியாபார ரீதியெல்லாம் செய்யலை, விளம்பரப்படுத்துறதுக்காக சொல்லலை. இன்றைக்கி இருக்கிற காலகட்டம் ஜோதிடர்கள் பொய்யானாலும் ஜோதிடம் ஒருபோதும் பொய்யாகாது. இது நம்ம முன்னோர்கள் சொன்ன வார்த்தை. இது முழுமையாக நீங்கள் பிறந்த தேதி நேரத்தை வச்சு ஜாதகத்தை கணிச்சு கணக்கு போட்டு துல்லியமாக எழுதி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு சாதக புத்தகம். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் வரக்கூடிய தசாபுத்தி பலன்கள் அடிப்படையில் இந்த சாதக புத்தகம் இருக்கும். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பதிவு மனநிறைவு கொடுக்கும், பயனுள்ளதாக இருக்கும் நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மகர ராசியில் பிறந்த உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.